ஜீவாவின் புகழ், ஜீவாவின் புகழ், ஜீவாவின் புகழ்.
இன்றைக்கு ஜீவா சிலை அமர்ந்திருக்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடம் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களாலும் மதிப்புறு தலைவர்களால் அவர்கள் தந்த நிதியால் அந்த உழைப்பால் லட்சோப லட்சம் தொண்டர்கள் சூழ இதே வீதியில் இந்த சிலை உருவாக்கப்பட்டது. இந்த சிலை அருகில் இருந்துதான் எங்கள் கட்சியின் தலைவர்கள் கொடியேற்றி வைத்திருக்கிறார்கள். ஜீவாவின் சிலைக்கு மாலை அணிவித்திருக்கிறார்கள். ஒரு சிறப்பானதான். தமிழ் பண்புக்கூறு என்பது உலகத்தில் தலை சிறந்தது. எனவே அதை அடையாளப்படுத்துகிற ஜல்லிக்கட்டில் அந்த வீரர்களை உற்சாகப்படுத்துவது என்பது நல்லதுதான். இதுவும் ஒரு தலை சிறந்த விளையாட்டு தான். எனவே இந்த எந்த உயிரினங்களையும் அதை துன்புறுத்துவதில்லை. இது பலர் சொல்வது போல் காளைகளை துன்புறுத்துவதல்ல. எந்த மாட்டை அடக்குகிறார்களோ அந்த மாட்டை தான் கட்டி தழுவுகிறார்கள், முத்தமிடுகிறார்கள், அதை குளிப்பாட்டுகிறார்கள். வீட்டில், இல்லத்தில் குடும்ப உறுப்பினர் போல் அது இருக்கிறது. இது நமது பண்பாட்டு திருவிழா. எனவே இதில் உள்ள திறமையாளர்களுக்கு அரசாங்கம் ஊக்குவிப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்கிறது. பல கட்சி இயங்கு முறை கொண்ட ஒரு நாட்டில் தேர்தல் அறிக்கை மிக இயல்பு, வாக்குறுதிகள் என்பது மிக மிக இயல்பு. ஒரு ஜனநாயக வடிவத்தில் அதிமுக இருந்து அந்த வாக்குறுதிகளை அளித்தால் அதை நாம் வரவேற்கலாம். ஆனால் அவர்கள் யாருக்கு அருகில் இருக்கிறார்கள்? அவர்கள் தருகிற இந்த வாக்குறுதியெல்லாம் இந்தியா முழுவதும் அடித்து நொறுக்குகிற பிஜேபி, சமூக நல திட்டம், சேமநல திட்டங்களை அடியோடு அழிக்கிற பிஜேபி, அதனுடன் அருகில் நின்று அவர் முன்மொழிவது என்பது ஏற்க இயலாது. இலவசங்களே கூடாது என்று சொல்கிறார் நாட்டின் பிரதமர். இலவசங்கள் ரத்து செய்ய வேண்டும் என்று அழுத்தமாக சொல்கிறார் உள்துறை அமைச்சர். எனவே அவருக்கு அருகில் இருந்து இந்த வாக்குறுதியை எப்படி நம்ப முடியும் என்று அவர்தான் சொல்ல வேண்டும்.